Hi sisters, welcome back to S M Impon Collections. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் நிறைய நியூ ஸ்டாக் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே one gram gold forming dollar செயினுங்க. Dollar with chain ரெண்டுமே உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங் தான். ஸோ ரியல் கோல்டு போல தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. சேம் ஃபினிஷிங் நீங்கள் கோல்டில் எப்படி பார்ப்பீங்களோ அதே போல் நீங்கள் இந்த இந்த ஃபார்மிங் டிசைன்ஸ்லையுமே வந்து ஃபீல் பண்ண முடியுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோரல் பீட்ஸ் அண்ட் வந்து பியர்ல்ஸ் பீட்ஸ் பீட்ஸ் வச்ச மாதிரி பேங்கிள்ஸ் டிசைன்ஸ் தாங்க. இதில் நிறைய கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். நியூ பீஸ் நியூ அரைவலாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காகவும் இருக்குங்க. யாருக்கு வேணுனாலுமே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் நான் குரூப் லிங்க் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து வேகமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே சீக்கிரமாக புக் பண்ணணும், சீக்கிரமே சோல்டு ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, சீக்கிரமே புக் பண்ணணும் அப்படின்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பியூர் ஐமோனில் மாட்டல் டிசைன் தாங்க பார்த்துருக்கீங்க. ஃபுல் ஒயிட் இருக்குது, ருபி ஒயிட் இருக்குது. எது வேணும் அப்படின்னாலுமே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேக் சைடு ஃபுல்லி க்ளோஸ்டாகவே வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப டிமாண்டான கலெக்ஷன். இது வரைக்கும் மூணு தடவை வந்து நம்ம ரீஸ்டாக் கொண்டு வந்துட்டோம். எல்லா தடவையுமே ஃபுல்லி சோல்ட் அவுட் ஆயிரும். இப்போயுமே லிமிடெட் பீஸ் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. நிறைய கலர்ஸ் கூட இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த இயரிங் வந்து one gram gold forming earring ரொம்ப ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்கும். ரியல் கோல்டில் இயரிங் போடணும்னு நினைக்கிறீங்கல்ல, தாராளமாக இதை நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் காமிச்சிட்டே இருக்கேன். ஃபுல் ருபி இருக்குது, ஃபுல் எமரால்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்.